Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் செல்வாண்ணா சூப்பராக ஒரு பொன்னார பாறை வெட்டுவாங்க பாருங்கள். ஆனால் இந்த பொன்னார பாறையுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த கடையில் கொஞ்சம் சின்ன சைஸ் எல்லாம் பார்க்குறப்ப அது கொஞ்சம் இன்னும் டார்க் கலரில் வேறு விதமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இது ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். என்ன சொல்கிறது, கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலராக சைஸாக இருக்குது. அது சூப்பராக இப்போ கட் பண்ணுறாங்க, பார்க்கலாம் வாங்க. எங்கள் சைடெல்லாம் துண்டு மீன் எப்போவுமே 100 ரூபாய், 200 ரூபாய் அந்த சைஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு தருவாங்க. கிலோ போட்டு தந்தாலுமே நம்ம பெரிய மீனை அப்படியே சேர்த்து கிலோ போட்டு தருவாங்க, வெட்டி தந்துடுவாங்க. ஆனால் இந்த துண்டு போட்ட அப்புறமா அது கூடுதலுமே 100 ரூபா துண்டு இல்லை 200 ரூபா துண்டு அந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை சில வால் துண்டு இல்லை கழுத்தடி துண்டு, அதுதான் கொஞ்சம் வித்தியாசமாக விலை சொல்லுவாங்க. சின்ன சைஸாக இருக்கும் பார்த்தீங்களா, கழுத்தடி துண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அது 150 ரூபா அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. மற்ற மாதிரி நடு துண்டு எல்லாமே 100 ரூபா. ரொம்ப கொஞ்சம் சின்ன சைஸாக வெட்டி வச்சுருந்தாங்கன்னா, கொஞ்சம் கூட பெரிய சைஸாக வெட்டுனாங்கன்னா 200 ரூபா அந்த மாதிரி தான் எங்களுக்கு தருவாங்க. ஆனால் கிலோ போட்டுன்னா அந்த பெரிய மீனை கிலோ போட்டு இத்தனை கிலோ இருக்குது, கிலோக்கு 600 ரூபா, 500 ரூபா, 400 ரூபா அந்த மாதிரி சொல்லிவிட்டு நம்ம அப்படியே சேர்த்து வாங்கலாம். சேர்த்து அந்த ஒரு மீனை 5 கிலோ 6 கிலோன்னு வாங்கினோன்னா அதை இது மாதிரி கட் பண்ணுறவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கொண்டு கொடுத்து நம்ம கட் பண்ணி கூறு போட்டு வாங்கிட வேண்டியதான். நீங்களும் மண்டே மார்க்கெட் போனீங்கன்னா மீன் கட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா செல்வ அண்ணாட்ட கொடுத்து கட் பண்ணலாம். இப்போ நம்ம இது வியாபாரம் செய்கிறவங்க அம்மாவுக்கு கட் பண்ணுறதுனால இந்த மாதிரி கட் பண்ணுறாங்க. நம்ம
100 ரூபா துண்டு போடணுமா? அதுல உள்ள ரத்தத்தை தான் கைட்டு.
கருப்பண்ணா, ரவுண்டு பீஸ் கூட 20 ரூபா தரல.
நான் தந்தேன் என்கிட்ட.
நான் 90 ரூபா கொடுத்துட்டேன். அவர் எந்த சிவத்தை நீ ஒரு சிவத்து. அப்ப நான் இனி 80 ரூபா தான் உங்களுக்கு.
சூப்பர் மீன் இது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் விலையும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். நம்ம துண்டு வாங்குறப்ப சின்ன சின்ன சைஸு துண்டாக தான் இருக்கும். பார்த்து வாங்கலாம். ஆனால் முள்ளும் தலையுமே தனியாக வாங்கலாம்.
அண்ணா, 100 பீஸ் போடுறாங்கண்ணா. கேரை நம்ம கேரை இருக்கிற மட்டும் அதே வாங்க.
இதெல்லாம் 100 ரூபா பீஸாண்ணா?
வரட்டு வரட்டு.
மாதிரி பார்த்தா ஒரு பீஸ்.
நம்ம விற்க மாட்டோம், அங்க விற்பாங்க.
இங்க இப்படி எடுத்துலாம் காணிச்சு கொடுத்தா உங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
இது என்ன காத்துண்டா? இது துண்டு போட்டுருக்கலாம், துண்டு போட்டுருக்கலாம்.
ஏழு துண்டு.
அது ரெண்டு துண்டு, அது கணக்கு பிடிச்சி வச்சு பிடிச்சாத.
100 ரூபா துண்டு, அது கணக்கு தான்.
நான் அதில் தானே அந்த மீன் அடிக்கிறது. இதுல இருந்த உடனே வித்துருக்கோம்.
சரிண்ணே, ஏழு மீன் தானே. அந்த நொத்தோலி 1100 ரூபாய். நொத்தோலி என்ன இது விழுந்து கிடக்கு. விற்றா எவ்வளோ ரூபா விற்கும்? விற்கணும். நொத்தோலி நமக்கு விற்கிது இல்லையே. விலை குறவு.
மீன் உண்டு போல எல்லாம் ரெண்டு.
மீன் கொஞ்சம் மலிவா வாங்க.
இந்த சூர மீன் துண்டும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா இது நல்ல பெரிய மீனில் உள்ளதில்லை. நம்ம சின்ன மீனை விட பெரிய மீனுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மீன் வெட்டணுன்னா இந்த செல்வானாட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வெட்டி தந்துடுவாங்க.
வெட்ட முடியுமா?
ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. இது வரைக்கும் நீங்கள் தந்த எல்லா சப்போர்ட்டுக்கும் ரொம்ப thanks. இனியும் என்னோடய லாங் வீடியோவை ஷார்ட் வீடியோ எப்படி பார்க்குறீங்களோ அது மாதிரி பார்த்து உங்கள் ஃபுல் சப்போர்ட்டை எங்களுக்கு தருவீங்கன்னு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.